அடியில கொத்தா போதுமா?
அவ்வளவுதான், அதை கொத்தாலே போதும்.
இல்ல இல்ல கலவா இல்ல.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் எங்க எங்க இந்த பக்கம் திரும்பியா? புடிங்க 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 புடிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இதான் புள்ளி கலவா.
மீன் மாடி. இது மீன் பேர்
இது பாறை மீன். இது
இப்ப ரெண்டு மீன் பா. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கு தாங்க வந்திருந்தோம். அது எண்ணூர்ல முகத்துவாரங்கிற ஒரு இடத்துல நிக்கிறோம். இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். யார் கூட வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தூண்டில் உலகம் அண்ணன் கூட தான் வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், பக்கத்துல நிக்கிறாங்க. அந்த அண்ணன் பேரு முரளி, அந்த அண்ணன் பேரு கணேசன். இந்த ரெண்டு அண்ணன் கூட தான் இன்னைக்கு போயிட்டு நம்ம வந்து மீன் பிடிக்க போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்களே நிறைய இந்த இடத்துல வந்து எக்கச்சக்கமா பெரிய பெரிய மீன் பிடிச்சி வீடியோ போட்டிருக்காங்க. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க போட்டிருக்காங்க. தூண்டில வச்சு மீன் பிடிக்கிறது, எரி தூண்டில வச்சு மீன் பிடிக்கிறது, வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு இடத்துல மீன் பிடிக்கிறதா போட்டிருக்காங்க. கை தூண்டில வச்சுதான் நீங்க மீன் பிடிக்க போறோம். அது வந்து உயிர் இறாலு பாருங்க பாருங்க, உயிர் இறாலு. அது சாவு கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த காத்து போறதெல்லாம் வச்சிருக்காங்க உள்ள. இப்ப உள்ள போயிட்டு மீன் பிடிக்க போறோம். தலைவர் வந்து போட்டு ஆன் பண்ண போறாரு. அங்க பாருங்க உள்ள உயிர் இறாலு. நண்பர்களே, போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப கிளம்ப போறோம். இங்க பாருங்க, அங்கெல்லாம் உடஞ்சு கிடக்க சைட்ல வழியா தான் போறோம் நம்ம. கிளம்பியாச்சே. ஏதோ எங்களால ஏதாவது நண்பர்களே, அங்க பாருங்க, இடிஞ்சு போய் ஒரு செவுரு தெரியுது பாருங்க. அந்த இடத்துக்கு தான் போறோம். அங்க ஆல்ரெடி நிறைய பேர் வந்து கொடுவா மீன் வலை போட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் அங்கதான் போயிட்டு இப்ப மீன் பிடிக்க போறோம். கை தூண்டி அங்க பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க அந்த பரவலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா இங்க நம்ம ஏரி தண்ணியும் கடல் தண்ணியும் சேர்றதுனால இந்த இடத்துல நல்லா மீன் நிறைய கிடைக்கும். அதனால நாங்க இந்த இடத்துல வந்து அதிகமா நிறைய மீன் இங்க தான் பிடிச்சிருக்கோம். நாங்க ஆளை இங்க தான் அடிக்கடி வந்து மீன் பிடிப்போம்.
அது சீசன்ல வந்தா இன்னும் நிறைய பிடிக்கலாமா? இப்ப சீசன் இல்லாத டயத்துல வந்திருக்கோம். வந்தாச்சு, நம்மளோட மீன் வேட்டையை ஆரம்பிச்சிடலாம். அங்க பாருங்க, தண்ணி ஓடுது பாருங்க. கடலே ஆறு ஒன்னா சேர்ற இடம். அதனாலதான் இங்க மீன் மாட்டுதுன்னு இருக்காங்க. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா வந்து உயிர் இறால வந்து அந்த நரம்புல இருக்கிற முள்ளுல கோக்க போறாங்க. இது பாத்தீங்கன்னா எரிதுண்டி மாதிரி தாங்க. நம்ம ஊர்ல எரிதுண்டி சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி தான். பாத்தீங்கன்னா வந்து கடல்லயே போட்லயே உட்காந்துட்டு இது வந்து போடுறாங்க. ஆறு வந்து கலக்கிற இடத்துல கரெக்டா போடுறாங்க. கொத்தி இறால் உயிரோட இருக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு ஏர் பம்ப் மாதிரி இதுல வச்சு செட் பண்ணிருக்காங்க பாருங்க. உயிரோட இருக்கிறதுக்காக காத்து அப்பதான் போயிட்டே இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இறால் நிறைய செத்துருச்சுங்க. யாரும் இங்க பாருங்க, இதோ கீழே பாரு, இறால் செத்துருச்சு. இருந்தாலும் இப்ப கோத்து போடுறாங்க. முதல்ல வந்து அந்த வால்கிட்ட கோக்குறாங்க அந்த அண்ணன், இந்த அண்ணன் தலைகிட்ட கோக்குறாங்கப்பா.
மீனா ப்ரோ,
உயிரை எப்பவுமே வாழ தான் கோக்கணும். இதோ பாருங்க, 14ஆம் நம்பர் முள்ளு போடுறோம்.
முள்ளுலயே நம்பருங்க.
14ஆம் நம்பர்.
அடியில கொத்தா போதுமா?
அவ்வளவுதான், அதை கொத்தாலே போதும்.
உயிரோட இருக்கும்.
ஆமா, உயிரோடு தான் அப்படியே ஓடும்.
ஒரு தூண்டில்ல ரெண்டு இருக்கு பாருங்க, ரெண்டு முள்ளு இருக்குது. ஆனா இது தலையிலயும் கோக்குறாங்க.
தலையிலயும் அது வந்து பெரிய இறா மட்டும் தான் தலையில கோப்பாங்க. இதோட பெருசா வரும். கொடுவாக்கு போறது இந்த இடத்துல கோப்பாங்க. கரெக்டா எஜ்ஜில, இந்த எஜ்ஜில கோப்பாங்க. இது வந்து நம்ம நார்மலா ஒரு நார்மல் சைஸ் பிடிக்கிறதுக்காக இங்க வால்ல கோக்குறோம்.
ஓ,
இது அப்பதான் நல்லா மேயும். தலையில கோத்தா நல்லா மேயும். அது வந்து கொஞ்சம் கொடுக்கிறா சொல்லுவாங்க. அது இவ்வளவு பெருசா இருக்கும்.
பெருசா இருக்கும்.
ஆமா, கொஞ்சம் பெருசா இருக்கும்.
கீழே பாத்தீங்கன்னா அதுல ஒரு குண்டு இருக்குது வயிட்டுக்கு. அவ்வளவுதான், தூக்கி விட்டு வச்சுட்டாங்க பாருங்க. நண்பர்களே, அண்ணனுக்கு ஏதோ மீன் மாட்டிச்சான் பாருங்க, இப்ப எடுக்கிறாங்க. மீன் வந்துருச்சா ப்ரோ? இல்ல சும்மா மாட்டிட்டு இருக்கா? மீன் தானே?
அதான் கிட்டாங்க.
ஆமா.
சூப்பருங்க. என்ன மீனுங்க இது?
ஏய், என்ன மீனுங்க அது?
இது வந்து முசிறி, மஞ்சா முசிறி சொல்லுவாங்க இந்த மீனை, சரிங்களா? இது சங்கரா மாதிரி இருக்கும். உங்க இதுல சொல்ல போனா சங்கரா மீன் சொல்லுவாங்க.
இது எவ்வளவு பெருசு என்னடா ருசியா இருக்குமா?
ஆனா ருசியா இருக்கும் அந்த மீன். ருசியா இருக்கும் அந்த மீன் நல்லா.
போடுங்க, அப்ப எடுத்து வைங்க, நம்ம சாப்பிட்டுருவோம் இன்னைக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கும் மீன். நல்லா தான் இருக்கும் மீன் இது. இங்க போட்டுருவோம் அந்த மீன். ஆள் தான். நான் போட்டு தரேன், நீ போடு போடுப்பா. இது நான் போறேன். இது
ஆமா, உயிரோட ரெண்டு
இருக்குண்ணே சார், இருக்குண்ணே சார்.
மீன் பிடிச்சா பாருங்க அண்ணா, மீன் பிடிச்சா பாருங்க.
ஏ, மீன் தோ பிடிச்சிட்டாங்க பாருங்க.
என்ன மீன் பாருவா?
அதே மீன் தான், அதே மீன் தான், சங்கரா மீன். மஞ்ச கணா என்னமோ சொன்னாங்களே,
மஞ்ச மக்கானா இது?
மஞ்ச முசலியா?
மஞ்ச முசலி தலைவர் அண்ணன் அவர்கள்.
ஏய், விழுந்துடாத, இங்க போ. இன்னைக்கு நைட்டுக்கு நீ தான். இங்க பாருங்க, ஆல்ரெடி ரெண்டு ஒண்ணு புடிச்சிட்டாங்க, இப்போ ஒண்ணு ரெண்டு.
இல்ல இதுல போட்டுருக்கீங்க. இப்பதான் போட்டேன், கடிச்சிச்சு. இதோ பாருங்க, கடிச்சு தலையை மட்டும் தனியா.
பெரிய மீன் பிடிக்கா சின்ன மீன் பிடிக்கா சொல்லு.
நீ மீனை பிடி ஃபர்ஸ்ட்.
இல்ல சின்ன மீன் எடுக்குது, டக்கு டக்குன்னு எடுக்குது.
ஏய், உள்ளது பாத்தீங்களா இல்லையா? இப்படி போட்டீங்கன்னா சிக்க மாட்டேங்குது. நண்பர்களே, எப்படி கோக்கணும் முதல்ல சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு உயிர் இறால எடுத்துக்கணும். பாருங்க, முள்ளுல வந்து பின்பக்கம் பெட்டக்ஸ் இருக்கு பாருங்க, அது கோத்துருங்க.
இது வேறயா?
அவ்வளவுதாங்க, சத்தா பரவாயில்ல. ஐயா, ஏய், மீன் புடிச்சிட்டாங்க பாருங்க அக்காரு.
மிஸ் தாத்தா. கொடுவா மீன், கொடுவா என்னது?
சோக்கு மீன் சொல்லுவாங்கல்ல, அது நீங்க பிடிச்சீங்களா பெருசா கொஞ்சம்?
சோக்கு சோக்கு மீன்.
இங்க பாருங்க, கொடுவா மீன் குட்டியை தாத்தா புடிச்சிருக்காங்க. இங்க பாத்து எப்பா என்ன அடி அடிக்கிறாங்க பாருங்க. என்னது அடுத்த மீனா தானே?
பிசாரா?
என்ன தாத்தா.
நான் நிக்க முடியாது.
நண்பர்களே பாருங்க, அது பாக்கிறதுக்கு வந்து பிரானா மீன் மாதிரியே இருக்கு பாருங்க. வாயை எப்படி பொளந்திருக்கு பாருங்க. தாத்தா தான் இருக்கலையே மீன் எப்போது புடிச்சிட்டு இருக்காருன்னு சொன்னா தாத்தா மட்டும் தான் புடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
கெட்ட கட்ட.
இங்க போட்டுருவான்.
நண்பர்களே இங்க பாருங்க, எனக்கு மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். இழுத்து பாப்போம். இழுத்துக்கிட்டே இருக்குது. இந்த சைடு போகுது. இங்க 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 இங்க.
மீன் மாட்டிச்சு.
ஏய், இங்க பத்தியா இல்லையா? நாங்களும் பிடிப்போம்ல மீன். பாத்தீங்களா? இது மீன் என்ன?
இது பாறை மீன். இது அதிர்ஷ்டமானவங்க தான் மீன் மாட்டேன் இந்த மீன்.
பாறை மீனா? என்ன சொல்றீங்க?
ஆமா, சுபீசி அதிர்ஷ்டம்.
பரவாயில்ல, என்ன வச்சு ஓட்டுறீங்களா நினைச்சிட்டீங்களா தெரியல. நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா முத மீன் புடிச்சிட்டேன் நானே. இதுல வந்து மீன் வந்து அதிர்ஷ்டமானவங்களுக்கு மட்டும் தான் மாட்டுமா? எனக்கு எப்படி மாட்டிச்சுன்னு தெரியல.
அர்த்தம் போயிடுப்பா.
அர்த்தம் போயிடுச்சா?
ஆமா, ஒரு மீன் யாரோ அர்த்தம் போயிடுது இதுல.
ஐயோ,
யார் பண்ணுதா? பண்ணுதா?
ஆமா, அறுத்துட்டு போயிடுச்சா அவரெல்லாம்?
கை
வாவ், சூப்பர்.
கை
கையா கை
கொட கொட ஆயிடுச்சு. ஆமா, பரவாயில்லையே.
ஓ, ஏற்கனவே என்ன ஒரு தூண்டில மாட்டி அறுத்துருக்கா?
ஆமா.
ஏ, தூண்டிலே அர்த்தம் மீன் அது.
ஆமா, பஞ்சு பஞ்சு கயிறு ஆனந்த, பஞ்சு கயிறு.
ஏக்க பாத்தீங்களா இல்ல? அதுக்கு தாத்தா மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள கூட வச்சுக்கணுங்கிறது. ரத்தமே வருது. ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படியே உயிரோட இருக்குங்க.
பாறை மீன் இது பேரு. ஆமா, உரிச்சிட்டு ஆகணுமா? இல்ல இல்ல, அப்படியே செய்யலாம். இது
பா, இந்த மீன் அப்பதான் உயிரோட ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
நானே பார்த்தது கிடையாது இந்த மீனிய.
மீன் மீன் மீன்
மீனா? பொடி குட்டி. உங்களுக்கு மீனுங்களா? இப்ப ரெண்டு மீன் பா. அந்த இறால் விட மாட்டேங்குது பாருங்க, அப்படி திங்குது பாருங்க. இல்லையா?
ரெண்டு மீன் மாட்டிருக்கா? ரெண்டு பேரும் இதுல மாட்டிருக்கோம்.
உங்களுக்கு ஒண்ணா அவங்களுக்கு ஒண்ணா? இந்த மீன் நிறைய மாட்டும் போல இந்த இடத்துல இல்ல.
இந்த மீன் நிறைய இருக்கு போல இருக்கு இப்ப.
என்ன சவுண்ட் கொடுக்குது மீன்?
சூப்பரா டேஸ்டா இருக்கும் மீன் இது பாருங்க.
கத்துது ஒரு மாதிரியா.
ரெண்டு காலத்துல எந்த ரெண்டுமே இவருதுல ரொம்ப மாட்டிருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. எப்படி திருப்பி அந்த கையில காட்டுங்க. அந்த கையில பிடிங்க, அந்த கையில பிடிங்க பண்ண. அதான்.
ரெண்டு பேர் வா.
மாட்டினே இருக்குது மீன்.
ஏய், இங்க பாருடா.
எப்படி ஆனதுண்ணா?
பிடிச்சி இழுத்துட்டு போச்சு, இழுத்துட்டான்.
ஏய், என்னம்மா ஒரே மாதிரி மீனா புடிச்சிட்டு இருக்கீங்க? நண்பர்களே, இங்க பாருங்க.
அது ரெண்டு மீன் ஒண்ணா காட்டுங்க.
இந்த மீனை காட்டுறான்.
இப்பதான் எங்க மாமா புடிச்சி இந்த மீனை கைட்ட சொல்லி கொடுத்தது.
ரொம்ப அரிதான மீன் இது. நிறைய பேர்
இந்த மீன் வந்து ரேரா கிடைக்கவே கிடைக்காதான்.
நண்பர்களே, இந்த மீன் ரொம்ப கருப்பா இருக்கு, பயங்கரமா இருக்கு. அதனால நாங்க வந்து பேய் மீன் இதுக்கு வந்து பேரை வச்சிருக்கோம். நரன்ட்ட கேட்ப உண்மையான பேர் என்னன்னு.
பேர் வந்து உதடி. இந்த மீனோட பேர் வந்து ரொம்ப டேஸ்டாவே இருக்கும்.
ரேர், ரொம்ப ரேரு.
உதறியா ப்ரோ? அதான் உதறதா?
உதடி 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 உதடி
உதற கொஞ்சம் பெருசா இருந்தா உதறி இது.
உதடி உதடி. உதடி.
ஆனா மீன் வந்து ரொம்ப ரேர் இது. அவ்வளவு எங்களுக்கே மாட்டாது இந்த மீன்.
டேஸ்ட் செம்மையா இருக்கும்.
நாங்க அடிக்கடி மீன் பிடிப்போம்.
கொழுவா டேஸ்ட் இருக்கும்.
ஆனா இந்த மீன் பிடிக்கிறது ரொம்ப ரேரு. ரொம்ப ருசியாவும் இருக்கும் இந்த மீன். சாப்பிடுறது ஒரு டேஸ்டா இருக்கும்.
கொழுவா டேஸ்ட்ல
ஆ கைடு இல்லாமா
ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. மீன் அப்படியே இருக்குண்டா.
நான் ஃபேஸ்புக்கில் ரிலீஸ் பண்ணி விடுறேன்.
என்ன பெரிய மீனா? அக்கா பாரு, புடிங்க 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 புடிங்க. நண்பர்களே பாருங்க, அண்ணன் பெரிய மீனா புடிச்சிருக்காங்க. என்ன மீன் அது?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இதான் புள்ளி கிழவா. இந்த மீன் வந்து கொடுவாக்கு அடுத்தபடி டேஸ்ட் இது.
நம்ம ஊர்ல இத பன்னி மீன் சொல்லுவாங்க. ப்ரோ இது பிராண மீன் மாதிரி இருக்கு ப்ரோ பாக்கிறதுக்கு.
இல்ல இல்ல இல்ல, புள்ளிக்கலவா. இது சைஸ் வந்து ஒரு டன் வரையும் வரும். அரை டன் ஒரு டன் எல்லாம் கூட இருக்கும். ஆமா கண்டிப்பா அரை டன் ஒரு டன் எல்லாம் வரும்.
அடேங்கப்பா, பல்ல பாருங்களா, பல்லு எப்படி இருக்கு பாருங்களா.
அதாவது அதுக்காக தான் ரொம்ப நேரம் பிடிக்காம இருந்தேன் மீன். இது எது பிடிச்சேன்னா இந்த மீன் அவ்வளவு ருசியா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கும் இந்த மீன்.
இவரா பிடிக்கல, அதே வந்து மாட்டிக்கிச்சு.
நண்பர்களே, அண்ணன் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. மீனோட பேர் என்ன பாத்தீங்கன்னா புள்ளி கலவான். நம்ம வச்ச பேர் வந்து பேய் கலவான்.
பன்னி மீன்
பாருங்க எவ்வளவு பெருசா கருப்பா இருக்குங்க.
ருசி அதிகமா இருக்கும்.
ருசி வந்து நல்லா சூப்பரா இருக்குமா.
கொடுவா அடுத்தபடி
கொடுவா மீன், கொடுவா மீனுக்கு அடுத்து இந்த மீன் நல்லா செம்ம டேஸ்டா இருக்கும். நண்பர்களே, இதோட வாயில பாருங்க எவ்வளவு பல்லு இருக்கு பாருங்க. இது உள்ள கையை விட்டோம்னா கையை நறுக்கு முறுக்குன்னு ஏறிடுமா பல்லு.
அந்த எறா பாருங்க, உள்ள எறா பாருங்க, எறா பாருங்க, உள்ள உள்ள எறா எறா எறா.
இதுல மீனை விட்டு பாருங்க, உள்ள மீன் இருக்கா? இறாலு. ஆமா, இங்க தெரியுமா?
உயிரா இருக்கு. ஆனா திங்கும் அந்த மீன் அப்படியே திங்கும். அப்படியே வீடியோ எடுத்துருவாங்க.
போட்டு தாக்குங்க. எங்க இங்க இங்க பாரு,
என்ன மீன் ப்ரோ?
பாரு பாரு.
பாறையா ப்ரோ?
என்ன பயங்கரமா மீன் மாட்டுது
எங்க ஊர்ல இது தேங்காய் பாறைம்பாங்க ப்ரோ.
ஆமா
நண்பர்களே, பயங்கரமா மீன் மாட்டுது நண்பர்களே.
நீங்க தானே
இந்த இடத்துக்கு வந்ததுல இருந்து மீன் இங்கே இங்கே மாறி மாறி புடிச்சிட்டு.
கலவானே தான் கலவன்.
இல்ல இல்ல கலாம் இல்ல.
ப்ரோ
இருங்க இருங்க இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் எங்க எங்க இந்த பக்கம் திரும்பியா?
ஐயோ இருங்க இருங்க எப்பா இருங்க எப்பா அது ஏய் இருங்க அப்படியே அத்து
ப்ரோ ஈல ஈலா ப்ரோ.
ஏய் இல்ல இல்ல இல்ல, எதை பண்ணாதடா.
இல்ல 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 காலை படுத்த தள்ள தள்ள.
ஏய் தெரியும், இரு இரு.
ரசமா? ஐயோ
இருங்க தல.
விஷமா?
ஆமா இருங்க.
என்ன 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 என்ன?
சும்மா அப்படி போய் உட்காருப்பா. நீ பக்கத்துல உட்காருப்பா.
ஐயோ விஷம் சொல்லிட்டு இல்ல இல்ல ஒண்ணா
ஏ பயப்படாத பயப்படாத, வா நடக்க வா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுல, ரொம்ப
தேலி தேலிடா இது.
நண்பர்களே இங்க பாருங்க, என்ன மீன் பாத்தீங்கன்னா இருங்கெழுத்தி அந்த மீன் பேரு. இது வந்து பாய்சனா. இங்க பாருங்க, வாழை எப்படி பாம்பு மாரி நெளியுது பாருங்க.
ஆனா ருசியா இருக்கும் மீன், நல்லா ருசியா இருக்கும்.
ருசியா இருக்குமா? இதுல எது பாய்சனு?
அது முள்ளுதான், 3 முள்ளு இருக்கும்.
முள்ளு குத்துனா குடையும்.
சைட்ல இருக்குமா அந்த கெளுத்தி மீன் இருக்கிற மாதிரி?
ஆமா, கெளுத்தி மீனே தான், கெளுத்தி மீனே தான், கடல் கெளுத்தி இது.
இதை அத்து விட்டுருவோம், நாங்க எடுத்து போக முடியும்.
கடல் கெளுத்தி. இங்க பாருங்க மீசைய பாத்தீங்களா?
ஆமா, ஆனா கொஞ்சம் விஷம் அதிகம், கொஞ்சம் இது பவர் அதிகம் அதுக்கு.
எத்தனை மீசுன்னு இங்க பாருங்க மீசைய பாருங்க, எத்தனை மீசை இருக்கு பாருங்க தலைவருக்கு. இதோட ஆள் எப்படியா இருந்தாலும் உள்ளதா இருக்கும். அதையும் சேர்த்து புடிச்சிருந்தேன்.
அத்து போட்டு அத்து அத்து விட்டு போமா.
நான் ஏன் எடுத்துடணும்?
ஏ எனக்கு வேணாம்.
ஏ மீன் நான் எடுத்துட்டு போவேன்.
ஏய் சூப்பரா இருக்கும்.
ஏப்பா இது தேலி மீனுன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல.
இல்ல தல, இல்ல தல, அதுவும் வருது தல.
முரளி முரளி, ஏய்
ஓட வர்றாரு, ஓட வர்றாரு, ஓட வர்றாரு.
என்னம்மா
கொடோ கொடோ மீன்.
கொடுவா மீன் அது?
சிவப்பு சிவப்பு மீன்.
கலவா கலவா. அவரு மாடிச்சு, அவரு மாடிச்சு.
கொத்திட்டு ஓடிச்சு. இல்ல இல்ல இல்ல, ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு.
அவனுக்கு மாட்டாது இந்த ஜென்மத்துல.
ஏன் அவருக்கு மாட்டாது?
இது பேர் என்ன?
நான் தரமாட்டேன்.
மாட்டவே மாட்டாதா?
எனக்கு மரத்துல வந்துரும்.
என்ன மீன்?
போன் கட் ஆயிடுச்சு. இங்க கடல்ல இருக்கிறதுனால ஆடுதுல போட்டு
அலாத்தி அலாத்தி அலாத்தி
அது தெரிய கேட்டு சொல்லட்டுமா?
மணவா கெண்டை.
கேட்டு சொல்லட்டுமா?
மணவா கெண்டை தானே?
சரிங்க.
அலாத்தி அலாத்தி.
முரளி காட்டு
சரி ஓகே, கேட்டு சொல்றேன்.
அலாத்தி காட்டி வாழ வெட்டி வந்துரு மீன்
எப்படி வாழல?
என்ன அது சில டைம் ஓடுதுல.
வந்துட்டு வரும்போது சொல்லுங்கண்ணே,
என்ன மீன் ப்ரோ சொன்னீங்க?
சொல்லுங்கண்ணே.
அலாத்தி அலாத்தி இது.
அலாத்தி.
சொல்லுங்க கணேஷ்ண்ணே.
ரொம்ப நன்றி.
800 ரூபா வந்துடும் அது கண்டிப்பா. 800 ரூபாண்ணே.
இங்க பாருங்க, இன்னொரு தாத்தா மீன் பிடிச்சாங்க. இது கார்வா மீனா? பார்த்தாலும் இது எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. கொடுவா மீன் மாதிரியே இருக்கும்.
இல்ல சின்ன காட்டினா காட்டினா பாருங்க. ஒரு போட்டோ மட்டும்
உயிரோடு இருக்கா?
உயிரோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
காட்டுங்க, பிடிச்சி.
ஓடிட்ட போதுனா கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ பாத்துனா
காட்டுங்க.
நண்பர்களே, எவ்வளவு பெரிய மீன் பாருங்க.
இது தண்ணி காட்டுறேன்.
ஃப்ரண்ட்ல ஸ்விட்ச் பண்ணோம்.
கொடுவா மீன் அது.
பார்த்தீங்களா? வீடியோ தானே போயிட்டு இருக்கு.
வீடுதான்.
நண்பர்களே பாருங்க, கார்வா மீன் நண்பர்களே எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க.
நீங்க எங்க பக்கத்துல உட்காருங்க. என்னங்க
ஒரு மீனே எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கால் கிலோ இருக்கும். நினைக்கிறேன். முக்கால் கிலோ இருக்கும்ல ப்ரோ?
நீங்க? கண்டிப்பா இருக்கும். என்னங்க வாங்க உட்காருங்க.
கண்டிப்பா இருக்குமா? பெரிய மீன் இங்க பாருங்க, உயிரோட இருக்குது. நம்ம பிடிக்கல, அந்த தாத்தா பிடிச்சாங்க அவங்க, அந்த அண்ணன். சரி பாக்கலாமேன்னு சொல்லி வாங்கணும். சும்மா திட்ட போறாங்களா என்னன்னு தெரியல, கொடுத்துருவோம் அவங்களுக்கு. செத்த
எதுவும் மாட்டோம். இப்படிதான் அப்படிதான். நான் இல்ல
நான் பிடிச்ச மீன்.
தோலை உரிச்சு போறியா சுப்பு?
ஆமா ஆமா. ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய மீன் பிடிச்சாச்சு. இங்க பாருங்க, இது அப்படியே நாங்க பிடிச்ச மீன் தான். அதுவும் தூண்டில் உலகம் அண்ணன் கூட தான் பிடிச்சோம். பார்த்தாலே தெரியும் எவ்வளவு மீன் பாத்தீங்களா. அது வந்து கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த மீன் தாங்க. இந்த இருக்கு, இது வந்து முள்ளு இருக்குமானா குழம்பு வச்சா செம்ம டேஸ்டா இருக்குமா. இந்த மீன் கடைசி நேரத்துல கொல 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 கொலன்னு பிடிக்க பிடிக்க வந்துட்டே இருந்ததுங்க நிறைய. நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
கடைசியா பிடிச்சது
இந்த இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு மீன் வந்து நாங்க பிடிக்கல, இன்னொரு அண்ணன் பிடிச்சு கொடுத்தாங்க. இதுதான் வந்து நம்ம அண்ணன் பிடிச்சதுதான்.
இது
இங்க இருங்க, இதுவும் இந்த அண்ணன் பிடிச்சாங்க கடைசியா. பார்த்தாலும் தெரியும். இது வந்து என்ன மீன்?
கலவான்.
கலவா. பாத்தீங்கன்னா இவ்வளவு மீன் பிடிச்சிட்டாங்க.
கலா கலா.
இதுவரை பாத்தீங்கன்னா தூண்டில்ல இவ்வளவு மீன் நாங்க வந்து பிடிச்சதே கிடையாது. அது கடல்ல முக்கியமா சொல்லணும்னா.
உயிரோடு இருக்கா? இது சாவல பாரு.
இது கண்ணை பாருங்க, ப்ளூ கலர் இருக்கும். செத்துச்சுடா.
கலவா கலவா.
உயிருடா.
இல்ல, சீக்கிரம் சாவாத.
அதான் நீங்க சொன்னீங்க பன்னி மீன் சொன்னீங்களே, இதோட பேர் கலவா.
வாய் திறக்குது பாரு, வாய் திறக்குது பாரு.
கலவா.
நண்பர்களே, செம்மையா இருக்குது. இப்ப நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்ப போறோம். டைம் ஆயிடுச்சு.
எல்லாமே விலை மீன் தான்.
நண்பர்களே, ஒரு வழியா நம்ம வந்து மீன் பிடிச்சாச்சு. இப்ப டைம் ஆயிடுச்சு. நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்ப போறோம். அது மட்டும் இல்ல, நம்மளோட தூண்டில் உலகம் அண்ணன் சேனலுக்கு பாத்தீங்கன்னா போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா தரமா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாத்தீங்கன்னா மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க இருக்கும். எங்கெங்கெல்லாம் மீன் கிடைக்குமோ அங்கங்கெல்லாம் தேடி போய் பிடிப்பாங்க எல்லா மீனையும். தூண்டில் உலக சேனலோட லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.